எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம், தரமா இருந்துச்சு.
எப்படி அது ஏ படம் சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. சோ அதுல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஃபைட்ஸ் எல்லாம் எப்படி?
It's good only. A rating தேவையே இல்லை கேட்டா.
மத்த படங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு?
இது ஒரு தனி ஜானர், தனி செக்ஷன். மத்த படத்தோட கம்பேரிசனே கிடையாது. இது ஒரு தனி இதுதான்.
ஓகே, மத்த முன்னணி நடிகர்கள் எல்லாம் இதுல நடிச்சிருக்காங்க. சோ அவங்களோட ரோல் எல்லாம் எப்படி இருக்கு?
It's very nice. படம் பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நல்லா இருந்துச்சு அப்படின்னு.
இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
விருந்து, செலிப்ரேஷன், எல்லா ஃபெஸ்டிவல், இது எல்லாமே தான்.
அதான் முதல்ல அங்க உள்ள சொன்னேன், 1000 பேர் மைக் எடுத்து வந்து கொடுத்தினாலும் பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறேன், எனர்ஜியோட இருக்கிறேன். அந்த அளவுக்கு தலைவர் படம் வந்துட்டு கிளாஸா இருக்குது, ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்குது. எப்படி சொல்றதுனே தெரியலங்க, ரொம்ப ரசிச்சு பார்த்தேங்க. இத்தனை வருஷம் பார்த்த எல்லா படமே அப்படிதாங்க ரசிச்சு பார்ப்போம். இந்த படம் ரொம்ப ரசிச்சு கிளைமேக்ஸ் ஸ்டார்டிங்ல இருந்து தலைவரை கிளைமேக்ஸ் வரைக்கும் பாக்குறதுக்கு இது ஆக்சுவலா என் வாய்ஸ் இல்ல, அந்த அளவுக்கு கத்தி கத்தி போயிருச்சு. அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கு. தலைவர் ஃபேன்ன்றதுனால மட்டும் சொல்லுங்க, படம் உண்மையிலேயே ரொம்ப கிளாஸா இருந்ததுங்க.
எப்பயுமே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு தனி ஸ்டைல் ஒண்ணு இருக்கும், ஏதாவது டயலாக்ஸ் எல்லாம் இருக்கும். சோ இந்த படத்துல ஏதாவது அப்படி டிஃபரெண்டா இருந்துச்சு?
இன்டர்வல் பிளாக்ல அந்த முடிச்சிடலாமா அப்படின்றது ரொம்ப மாசா இருக்குதுங்க. இன்டர்வல் பிளாக் வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that, ஏதோ ஜெயிலர்ல எப்படி ஒரு மாசா இருந்தா அந்த மாதிரி இதுல ஒரு மாசா இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. Thank you.
50 years of Thalaivar Rajinism in this industry. The one and only superstar. He is the record maker. He is the record breaker. வேற யாரும் கிடையாது, அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் ஹியூமங்கஸா வேற லெவல்ல இருக்காரு. I am a lucky soul today to get the FDFS. ஏன்னா உள்ள அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் இருந்தது. We thoroughly enjoyed everything. All the stars were placed, அவங்கவுங்க கேரக்டர்ல கரெக்டா பிளேஸா இருந்தாங்க. யாரும் ஓவர் டூவும் பண்ணல, அண்டர் டூவும் பண்ணல. சூப்பர்பா இருந்தது. It was வைலன்ஸ்னு அவங்க சொல்றாங்க, வைலன்ஸ் இல்ல, அந்த கதைக்கு என்ன நீடோ அதுதான் இருந்தது. இதுல வந்து எமோஷன் இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, பகை இருக்கு, எல்லாமே இருக்கு. மிஸ் பண்ணாம பாருங்க.
ஓகே, இது வந்து ஏ சான்றிதழ் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
சோ குழந்தைங்க பாக்குற அளவுக்கு பார்க்க கூடாத அளவுக்கு அதிகமா வயலன்ஸ் இருக்கு.
வைலன்ஸ்ன்றதை விட சில விஷயங்கள் வந்து பார்க்க கூடாதுங்கிறது உண்மைதான். அதனாலதான் அது கொடுத்துருக்காங்கன்னு நாங்க பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே, அனிருத் சாரோட மியூசிக் எப்படி இருக்கு?
அவர் என்ன, அவர் தலைவர் ஃபேன்ஸோட பல்ஸ புடிச்சிட்டு அவரும் தலைவர் ஃபேன் ஆயிட்டார் போல இருக்கு. ஒரு ஒரு படத்துக்கு படம் வந்து மெருகேத்தி மெருகேத்தி தலைவரை வேற லெவல்ல அழகா கொண்டு வந்து வச்சிருக்காரு. Young man, young man, forever young man. போதுமே. இவங்க இதை எப்படிதான் யோசிப்பாங்க, எப்படிதான் இதை பண்ணுவாங்க?
50 ஆண்டுகள் சினிமா துறைக்கு வந்து ஆயிடுச்சு. ஸோ 50 ஆண்டுகளும் இன்னமும் இதே ஒரு இதுல இருக்காங்க அப்படிங்கறத எப்படி ஒரு ரசிகையா எப்படி உங்களால இது?
அதுதான் நான் சொல்றேன், ஏஜ் is நம்பர்னு சொல்றது அது இவருக்கு தான் பொருந்தும். நீங்க போய் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்காரு மனுஷன். நான் தலைவர் ஃபேனுங்கிறது கிடையாது, அது பார்க்கும்போது எவ்வளவு அழகா எவ்வளவு யங்கா இருக்காரு. எப்படி இவரால இந்த 75 வயசுல பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? அது இவரால மட்டும்தான் முடியும்.
மற்ற எல்லாம் அவங்களோட ரோல்லாம் எப்படி இருக்கு?
இல்ல, வெரி வெல் பிளேஸ். அதான் சொல்றேன், எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டரை அழகா பண்ணியிருந்தாங்க. எந்த இதுவும் கிளாஷ், ஒருத்தருக்கு ஒருத்தர் கிளாஷ் இல்லாம போட்டியோட.
சூப்பரா இருந்துச்சுங்க படம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபைட் படம் அந்த மாதிரி தான். பட் இருந்தாலும் இதுல எந்த ஒரு டிராபேக்கும் கிடையாது. ஃபர்ஸ்ட் எப்படி பீக்ல ஆரம்பிச்சுச்சோ எண்டு வரைக்குமே பீக் தான். செம்ம சூப்பரா இருக்கு. செம்ம செம்ம சூப்பரா இருக்கு. எல்லாரும் நல்லா பண்ணிருக்காங்க. ஒருத்தர் விட ஒருத்தர் எல்லாமே பெட்டர்.
ரஜினி சாரோட மற்ற படங்களை கம்பேர் பண்ணும்போது இது இன்னும்
ஆமா ஆமா, உண்மையிலேயே ரஜினி சாரோட மத்த படம்லாம் நம்ம வந்து வேற மாதிரி ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் அந்த மாதிரி பார்த்திருப்போம். இது வந்து ஒரு மாதிரி மாஸ் பிலிம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
எல்லார்கிட்டயும் நான் அதான் கேட்கிறேன், படம் எப்படி இருக்குன்ற கேள்வியே வேணாம். படம் ஆசம் ஆசம் ஆசம், செம்ம மாசு படம்.
ஓகே, இதுல உள்ள மியூசிக் அதெல்லாம் எப்படி இருக்குது? மத்த ஸ்டார்ஸோட நடிப்பு அப்படிங்கறதெல்லாம் எந்த அளவுக்கு?
அனிருத் வந்து இப்ப எங்க சூப்பர் ஸ்டாரோட செல்ல பிள்ளை ஆயிட்டாரு. எல்லா படத்துலயும் யார் இருக்காரோ இல்லையா, அனிருத் இருக்காரு. சோ ஏன்னா அனிருத் வந்து அவ்வளவு மாசா பாட்டு, செம்ம மியூசிக், நல்லா இருந்தது படம். பிஜிஎம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் டூ மெனி இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டா அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஓகே, நிறைய ஸ்டார்ஸும் நடிச்சிருக்கிறாங்க. சோ மற்ற படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த படம், சாரோட படம் எந்த அளவுக்கு ஒரு விருந்தா இருக்கும் ரசிகர்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன்?
இது விருந்தா ஏன் இருக்குன்னா, இந்த வயசுலயும் சார் இவ்வளோ மாசா நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ். நீங்க 30 வயசுல நம்ம வாக்கிங் போனா ஒரு 2 ரவுண்ட் அடிச்சா என்ன ஆகும்? முடியாது. ஆனா இந்த வயசுலயும் அவர் எப்படி இவ்வளோ மாசா இவ்வளோ ஸ்டைலா பர்ஃபார்ம் பண்றாருன்றது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு வியப்பான ஒரு விஷயம். எங்களோட யங்கர் ஜெனரேஷனை இந்த படத்துக்கு கூட்டு வர முடியல, ஏன்னா ஏ சர்டிபிகேட், ஏன்னா so many blood scenes. So அதனால நெக்ஸ்ட் டைம் தலைவர் வந்து எங்க குட்டீஸ்க்காகவும் ஒரு படம் பண்ணுன்றது எனக்கு ஆசை. ஏன்னா எங்க சூப்பர் ஸ்டார் இது, எங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதுன்னு காட்ட முடியல எங்களால. அந்த ஒரு வருத்தம் இருக்கு. மித்தபடி ஆசம் படம்.
முடிச்சிடலாமா? எஸ், கேளுங்க.
மேம், எப்படி இருந்துச்சு? எதிர்பார்ப்புகள் நிறைவடைஞ்சிச்சா?
கண்டிப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் வந்திருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் தமிழ் சினிமாக்கு ஒரு நல்ல படம் வருமான்னு. சொல்ல விரும்புறேன், ரொம்ப நாளைக்கு படம் எல்லாம் கொஞ்சம் மொக்கையா தான் இருந்துச்சு. இது ரொம்ப நல்லா இருக்கு, ஒர்த்தா இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓகே, படத்துக்கு ஏ சான்றிதழ் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ சைல்டு எல்லாம் வர்ற அளவுக்கான பெரிய அளவுல
ஓகே, வைலன்ஸ் மட்டும் தான் தவிர மத்தபடி படத்தை பிள்ளைங்க பார்த்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா கண்டிப்பா அந்த வைலன்ஸ்னால மட்டும் தான் ஏ சர்டிபிகேட், மத்தபடி படம் நல்லா இருக்கு.
மற்ற படங்கள் இதுக்கு முன்னாடி சார் நடிச்ச படத்துக்கும் இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் என்ன மாதிரி இருக்கு?
மத்த படத்தை விட இந்த படம் நான் சொன்னோம்னா அவர் இன்னும் இளமையா தான் இருக்காரு. அவரோட flashback scene, lot of nostalgic moments அவங்க திரும்ப கொண்டுட்டு வந்திருக்காங்க. நாங்க சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கோம் இதை பாக்குறதுக்கு. நமக்கு first day first show experience கிடைக்கணும்னு வந்தோம். ஆனா அதை தாண்டி படம் ஒரு தரமான படமா இருக்கிறத நினைச்சு நம்ம சந்தோஷமா வீட்டுக்கு போறோம்.
ஓகே, சார்னா எல்லா படத்துலயுமே ஏதாவது ஒரு டைலாக்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. சோ இதுல என்ன?
முடிச்சிடலாமா?